மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரன் அழகாக கேந்திரம் பெற்று இருக்கிறது. நாலுக்குடையவன் 7இல் இருப்பதால் மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். அதுவே குருவின் நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிறது. விசாகங்கிறது குருவோட நட்சத்திரம். அதனால்தான் வியாழக்கிழமையும் விசாகமும் சேர்ந்து வந்ததை பத்தி ஒரு சில நிமிடங்கள் பேசினேன் நிகழ்ச்சியின் துவக்கத்திலே. குருவின் நட்சத்திரங்களில் ஒன்று விசாகம். இன்னைக்கு குருவாரம். குருவாரம்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை விசாகம் சேர்ந்து வந்திருக்கிறது. எனவே மேஷ ராசி அன்பர்கள் இன்றைய தினம் முருகன் வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவி சாடும் தனியானி சகோதரனே. பாடும் பணியே பணியாய் அருள்வாய்ங்கிறார். அதுதான் உயர்ந்த பணியா. வேலையிலே எது ரொம்ப நல்ல வேலை, உயர்ந்த வேலை எதுனா பாடுற வேலை தான் ரொம்ப வசதியான வேலையா. இன்னைக்கு போய் சொன்னா சார் ஐடி வேலை தான் சார் பெஸ்ட். என்ன சார் ஐடி வேலையை போய் விட்டுட்டு பாடும் வேலைக்கு போக சொல்றீங்களே அப்படின்னு. பாடினா யார் சார் காசு கொடுப்பார்? பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவிற் சாடும் தனியானை சகோதரனே என்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்பதையெல்லாம் முருகன் கொடுப்பார். வேண்ட முழுதும் அறிவோய் நீ, வேண்ட முற்றும் தருவோய் நீ என்று சிவபெருமானை குறித்து தேவாரத்திலே பாடியது போல சிவனுக்கு என்னெல்லாம் பொருந்துமோ அதெல்லாம் முருகனுக்கும் பொருந்தும். அவன் ஐமுக சிவன், முருகனோ அறுமுக சிவன். எனவே கேட்டதை கொடுப்பான் கந்தவேள். முருகன் வழிபாடு செய்யுங்கள். கிரக நிலவரம் சிறப்பாக இருப்பதால் எல்லா நன்மைகளும் நடைபெறும். தொழில் பொருளாதாரம் ஆகியவை வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசியிலே குரு, ஆறில் சந்திரன். சுக்கிரனின் ஒரு வீட்டிலே குரு, மற்றொரு வீட்டிலே சந்திரன். இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் மிகவும் பிரகாசமாக தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக ஆகப் போகிறது. இருண்ட சூழ்நிலை விலகும், ஒளி மிளிரும், தீமைகள் அகலும், நன்மைகள் விளையும். இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் நடக்க போகுது. சும்மா டயலாக்குக்காக ஏதோ சொல்றேன், அடுக்கு மொழியில பேசுறேன்னு நினைக்காதீங்க. வாஸ்தவம், இதெல்லாமே சத்தியம். நான் கிரகத்தை பேஸ் பண்ணி பேசுறேன், முருகனுடைய அருளால் பேசுகிறேன். நான் பேசவில்லை. என்னை அவன்தான் ஆட்டு வைக்கிறான். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கந்தா. அந்த முருகப்பெருமான் சொல்கிறான், ரிஷபராசிக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்கு நீ சொல்லுன்றான். அதனால நான் சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். 2 குடைவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதி சூரியனோடு இணைந்து 8ஆம் இடத்திலே புதாதித்ய யோகம் பெற்றிருக்கிறது. அதுவும் நன்மைதான். மறைந்த புதன் நிறைந்த வித்தை அல்லவா? எனவே எல்லா விதத்திலும் கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்திருக்கின்றன. 9 குடைவனும் 5 குடைவனும் 9ஆம் இடத்தில் இணைந்ததால் யோகம். அப்படின்னா என்ன சார்?
9 குடைவன்னா சனி, 5 குடைவன்னா சுக்கிரன். சனியும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்துருச்சு 9ல, அதனால நல்லா இருப்பீங்க. இவ்வளவுதான். இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ராசிநாதன் 4ஆம் இடமான கேந்திரத்திலே போய் சுக்கிரனின் வீட்டிலே அமைந்திருக்கிறது. சுக்கிரனோ ராசிக்கு 8ஆம் இடத்திலே 8 குடைவனோடு இணைந்திருக்கிறது. மாங்கல்ய ஸ்தானத்திலே சனி சுக்கிரன் சேர்ந்தால் மாங்கல்ய பாக்கியம் ஏற்படும், கல்யாணம் ஆகும். அஷ்டம சனி நடக்குதே, அஷ்டம சனியில கல்யாணம் பண்ணக்கூடாது நீங்களே ஒரு நாள் சொன்னீங்க, இப்ப இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்பாங்க. கேட்டா நியாயமான கேள்விதான், கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கேட்டது நியாயம். பொதுவாக அஷ்டம சனியில கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு. நல்ல தசாபுக்தி நடைபெற்றால் செய்யலாம். நல்ல தசாபுக்தினா என்ன? சுப கிரகங்களின் தசை. சுப கிரகம்னா என்னென்ன? புதன், குரு, சுக்கிரன், இது 3 தான் பூர்ண சுப கிரகம். இந்த 3 தசையில ஏதாவது ஒரு தசை நடந்தால் அஷ்டம சனியிலும் திருமணம் செய்யலாம். இப்ப அந்த மாதிரி ஒரு நேரம் வந்திருக்கு. நல்ல தசாபுக்தி உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். கோச்சார ரீதியாக மாங்கல்ய ஸ்தானமான 8ஆம் இடத்திலே 8 குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது களத்திர காரகனாகிய சுக்கிரனும் 8ஆம் இடத்திற்கு சென்று சனியோடு இணைந்திருப்பதால் இப்பொழுது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று வலுவாக காணப்படுகிறது. வியாபார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலில் மூலமாக வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக சிறப்பாக நடைபெறும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ஏழுக்குடையவனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். திருமண தடை விலகும். இப்பொழுது சிம்ம ராசிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. ஏன்னா 7 சுக்கிரனும் 7 குடையவனும் ஒன்னா சேர்ந்துருச்சு. களத்திர காரகன் களத்திர ஸ்தானாதிபதி ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு. அப்ப கல்யாணம். எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். உங்கள் அலுவலகத்திலே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் நல்ல மாற்றங்கள். உங்க ஆபீஸ்ல உங்களுடைய மேலதிகாரி யாராவது ரொம்ப உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காரு, எப்ப பாரு உங்களை தான் குத்தம் சொல்றாரு, நை நை நைன்னு போட்டு நச்சரிச்சுக்கிட்டு டெய்லி உங்களை கூப்பிட்டு 4 கேள்வி கேட்கறது, அதட்டுறது, நீ என்ன பண்ணிருக்க, what are you doing அப்படின்லாம் உங்களை போட்டு சும்மா சத்தம் போட்டு இருந்தான்னு வச்சுங்களேன். இப்ப கடவுள் அனுகிரகத்துல என்ன ஆகும்னா அவர் வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார், நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க. அப்பாடா இனிமே இங்க யாரும் இல்லை நமக்கு இடைஞ்சல் அப்படின்னு அந்த நாற்காலியை நல்லா அப்படி சரி பண்ணிட்டு சாஞ்சிட்டு உட்காந்துப்பீங்க. ஸோ உங்களுடைய நாற்காலி நிரந்தரமாகும். உங்கள் தொழிலுக்கு அல்லது உத்தியோகத்திற்கு இடையூறாக யாரேனும் இருந்தால் அவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விடுவார்கள். அதுதான் இன்றைய பலன். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். கன்னி ராசி என் ராசி, ரிஷப காளை ராசி என் ராசி, பொருத்தம் தானா நீ யோசி, இது பொருந்தாவிட்டால் சந்நியாசி. கன்னி ராசி என் ராசி. இப்பொழுது கன்னி ராசிக்கெல்லாம் கல்யாணம். கன்னி ராசிக்கும் ரிஷப திருமணம் நடைபெறும். கன்னி ராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ராசி அதிபதி மிக சிறப்பான நிலையிலே 5ஆம் இடத்தில் போய் சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்றிருக்கிறது. 5ஆம் இடத்திலே இணைந்துள்ள சூரியன் புதனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ராசியையும் குரு பார்க்கிறது, ராசி அதிபதியையும் குரு பார்க்கிறது. எனவே இப்பொழுது எல்லா நன்மைகளும் நடைபெறும். மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வி கற்கும் ஆர்வம் உள்ள கன்னி ராசியினருக்கு இப்பொழுது அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். நன்றாக படித்து முன்னுக்கு வருவீர்கள். வாழ்க்கை வளமாகும், நலமாகும், நல்ல நேரம் வந்துவிடும். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. ராசியை சந்திரன் கடந்து சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான ஒரு நல்ல நேரம். ராசி அதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்திலே 5 குடைவனோடு இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சனியோடு இணைந்து சனி சுக்கிர சேர்க்கையை 5ஆம் இடத்திலே ஏற்படுத்தியிருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. கிட்டே நெருங்க முடியாது உங்களை யாருமே. எங்கேயோ போயிடும். உங்க லெவலே வேற. ஓகான்னு இருக்குங்க. சும்மா தமாஷ்க்கு சொல்ல, மிகைப்படுத்தலுக்கு சொல்லல, விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, சீரியஸான விஷயம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. துலா ராசிக்காரங்களாம் இன்னைக்கு ரொம்ப lucky. You are very very fortunate. உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வருகிறது. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கமாக வீசுகிறது. அலுவலகத்திலே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது. வியாபாரத்திலே நீங்கள் பல மடங்கு பெரிதாக வளர்ச்சி அடைவீர்கள். வியாபாரம், உத்தியோகம் போன்ற எதுவாக இருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். ஜீவன ஸ்தானாதிபதியே ராசியில் இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 7ஆம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ராசி அதிபதி மிதுனத்தில் அமர்ந்து கொண்டு சில நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து விதமான நன்மைகளும் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல வருமானம், நல்ல வருமானம் கிடைக்கும். இன்னைக்கு தன லாபம் ஏற்படக்கூடிய நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் அலுவலகத்திலே நற்பெயர் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். உங்கள் திறமைகளை மற்றவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த ரெக்கக்னிஷன்ங்கிறது இல்லாமலே போயிருது லைஃப்ல. எல்லா ஃபீல்டுலயும் இருக்குது. எவ்வளவு பெரிய எழுத்தாளர்கள்லாம் வெளியவே வரல. ஓஹோன்னு கவிதை எழுதுறவங்கலாம் பார்த்திருக்காங்க. அவங்களாம் பெருசா ஷைன் பண்ணவே இல்லை லைஃப்ல. இதே மாதிரி இசைத்துறை எடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பேர் 4 பேருக்கு தான் கூட்டம் வருது. பாக்கி பேர்லாம் நல்லா பாடுறான், அவங்களுக்குலாம் கூட்டமே இல்லை. இந்த வருஷம் டிசம்பர் இசை விழால நான் அதை பார்த்தேன். நல்லா பாடுறாங்க சில பேர், ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அவங்க குரல், அந்த ஸ்ருதி சுத்தமா பாடுறது, இனிமையான ஒரு இது, வசீகரமான பாடல் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா கூட்டம் இல்லை. 10 பேர் உட்காந்துருக்கான், 300 பேர் இருக்க வேண்டிய இடத்துல. இன்னொரு இடத்துக்கு போய் போனா அங்க ஜே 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 ஜேன்னு கூட்டம், எக்ஸ்ட்ரா சேர்லாம் போட்டு உட்காந்துருக்கிறான். அது கூட ஒரு சுழி, ஒரு டைம் இல்ல. திறமை இருந்தா மட்டும் போறாது, அதிர்ஷ்டமும் வேணுங்கிறத கண்ணு முன்னால தெரியுது. நான் வந்து பல பேர்களுடைய விஷயத்துல அதை கண்கூட பாக்குறேன். வெறும் திறமை இருந்தா போறாது, அதிர்ஷ்டமும் வேணும் அப்படிங்கிறது. எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு இன்னைக்கு உள்ள கிரக நிலவரப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் திறமை இருக்கோ அந்த திறமையெல்லாம் இன்னைக்கு வந்து வெளியே வரும். அந்த திறமையை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்கும். எனவே இது ஒரு அற்புதமான தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெற வேண்டிய நல்ல நாளாக விளங்குகிறது. அஷ்டமாதிபதி 11ஆம் இடத்திற்கு வந்து விட்டதால் யோகம். இரண்டாம் இடத்திலே 9, 10 கூடையவர்கள் சேர்க்கை பெற்று குருவால் பார்க்கப்படுவதால் யோகம். 9, 10 கூடையவர்கள் இரண்டில் சேர்ந்ததால் அங்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு இருக்கிறது தனஸ்தானத்திலே. எனவே வாக்குஸ்தானம் வலுப்பட்டு இருக்கிறது. நீங்கள் சொன்னால் எல்லோரும் அதை கேட்பார்கள். நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா ஆமா கரெக்ட் கரெக்டும்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செல்வாக்குடன் கூடிய மிகப்பெரிய தலைமை பொறுப்பு கிடைக்கும். அலுவலகத்திலே தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் உருவாகும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல. மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியை குரு பார்க்கிறது. ராசியிலே புதன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. சூரியனும் இருக்கிறது. சூரியன் நன்மை செய்யாது, அஷ்டமாதிபதி, அது ஒண்ணும் பண்ண போறல, பரவாயில்ல, அதையும் குரு பார்க்குது, அதனால அது சைலண்டா இருக்கும், கெடுதல் பண்ணாம இருக்கும். ஆனால் புதன் 9 குடையவன், 9 குடையவன் ராசியிலே அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுவது மிகப்பெரிய யோகம். எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வலுவான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். செல்லும் இடத்திலெல்லாம் மகிழ்ச்சி அலை வீசும். அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வெளியிடங்களாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் அங்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். சந்தோஷம், பெரிய சந்தோஷம். இன்னைக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். செவி குளிரச் செய்யும் நற்செய்திகளை கேட்டு மகிழ்வீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ராசி அதிபதியும் ராசிக்கு நன்மை செய்யும் சுக்கிரனும் ராசியிலேயே ஒன்றாக இணைந்து விட்டன. ரெண்டு கிரகம் முக்கியமான கிரகம். ஒன்னு ராசி அதிபதி சனி, இன்னொன்னு கும்பராசிக்கு நன்மை செய்வதில் மிகச் சிறந்த கிரகம் எதுன்னா சுக்கிரன். சனி சுக்கிரன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருது எங்க கும்பராசியிலேயே. எனவே இது மிகச்சிறப்பான ஒரு கிரக சேர்க்கை, மிக அற்புதமான விஷயம். அதனால உங்களுக்கு எல்லாமே ஈஸியா நடக்கும். எதுவுமே கடினம் என்பதே கிடையாது, எல்லாமே சுலபம். சுலபமாகவும் நன்றாகவும் உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இல்லத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி உங்கள் உள்ளத்தில் பூரிப்பு ஏற்படும். மகிழ்ச்சி கடலிலே திளைக்கப் போகிறீர்கள். நற்செய்திகள் வந்து சேரும். நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் உள்ளது. மீன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளுக்கு தான், இன்னோட முடியுது. நாளையிலேருந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நாளையிலேருந்து 9ல 5 குடையவன் 9க்கு செல்கிறான். அதனால நாளைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் சைலண்டா இருந்துங்க, பேசாதீங்க. நீங்க பாக்கி எல்லாம் பண்ணுங்க, உங்க வேலைகளை எல்லாம் செய்யுங்கள். நீங்க வெளியே போகலாம், வரலாம், வேலையெல்லாம் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா பேசும்போது வார்த்தைகளை யோசிச்சு பேசணும். அப்புறம் ஏதாவது பெரிய சண்டை வந்துன்னா என்ன சார் உண்மைதானே சார் சொன்னேன், அதுக்கு போய் இவங்க எல்லாம் கோச்சுக்கிறேன். உண்மையை சொன்னா சில நேரங்கள்ல பிரச்சனை ஆகுதுங்க. அதனால ஒண்ணுமே சொல்லாதீங்க. உண்மையும் சொல்ல வேணாம், பொய்யும் சொல்ல வேணாம், பேசாம இருந்துருங்க. அதுதான் பெஸ்ட். மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்லியிருக்கு. மௌனமாக இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாமா. பெரியவங்க சொன்ன ஒரு மூதுரை.
மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னா எல்லாவற்றையும் மௌனமே சாதித்து கொடுக்கும் என்று அப்படி ஒரு சித்தாந்தம். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அதை தான் நீங்க தாரக மந்திரமா எடுத்துக்கணும். மௌனம் சர்வார்த்த சாதகம், நீங்க நம்ம பேசக்கூடாது. ஜி டிவியில அரிகேசநல்லூர் சார் சொல்லிட்டாரு, நீங்க நம்ம பேசக்கூடாது, சைலண்டா இருக்கணும். பேசினா பிரச்சனை வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. மற்றபடி எல்லாம் நல்லா நடக்கும், ஆரோக்கியமா இருப்பீங்க, வீடெல்லாம் கலகலப்பா இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வியாழக்கிழமையும் விசாக நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து வந்திருக்கிறது. எனவே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லி முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாள் இன்றைய நாள்.